வேலை எடுக்கும்போது விமர்சிச்சாங்களா இல்லையா? இப்போ ஏன் இவங்க முருகன் இருக்கிறது இப்போ தான் தெரியுது அந்த அரசுக்கு. இத்தனை வருஷம் திமுக இப்போ தான் ஆட்சிக்கு வந்திருக்க. முருகன் என்ன நேற்று வந்த கடவுள் தானே, நேற்று வந்தவர் தானே. தேவைப்படுது உங்களுக்கு அரசியலுக்கு பேசுறீங்க. திமுக சொல்லுது ராமருடைய ஆட்சி தான் இங்கே நடக்குதுங்குது. அதை பிஜேபி ஒன்றும் பேசலை. ராமர் ஆட்சி இவ்வளோ கேவலமாக இருந்திருக்கும்னு நீங்கள்லாம் நினைக்கிறீங்களா? இப்படி சாராயம் குடிச்சு சாகிறது, தினம் 5-6 பேரை வெட்டி கொலை செய்கிறது, இப்படி 6 வயசு குழந்தையிலேருந்து 60 வயசு அம்மா வரைக்கும் வன்புணர்வு செய்து கொலை செய்கிறது, தொட்டதுக்கெல்லாம் கமிஷனு, ஊழல், லஞ்சம், வழக்கொள்ளை, இதெல்லாம் ராமர் ஆட்சியில் நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்களா? கணக்கில் அடங்காத பசி பட்டினி சாவு இதெல்லாம் இருந்திருக்கா? இது கடவுளின் ஆட்சியா? அது அந்த ஆட்சி தான் இதுங்கிறத இவங்க ஏற்கிறாங்களா? அதை கொஞ்சம் இல்லாமல் அந்த ஆட்சி தான் நாங்கள் நடத்துகிறோன்னு திமுக சொல்லுது. பொது விடுமுறை விநாயகர் சதுர்த்தி போல, சரஸ்வதி பூஜை போல, ஆயுத பூஜை போல எங்க தமிழ் இறை முருகனுக்கு விடுமுறை இருந்ததா? இன்னைக்கு தான் திமுக ஆட்சிக்கு வந்திருக்கா. அப்ப இவ்வளவு காலம் இருந்திருக்குல்ல. அப்ப தைப்பூசத்துக்கு நீங்க பொது விடுமுறை விட்டிருந்தா இப்ப முருகர் மாநாட்டில் பங்கு இருக்க நியாயம். விட்டது ஐயா எடப்பாடி பழனிசாமி தெரியுமா தெரியாது? அதை பேசி போராடி அந்த உரிமையை அந்த தைப்பூசத்தை விட வச்சது நான்.
முருகன் மாநாட்டை பத்தி சீமான் ஒரு
டைவர்ஷன் ஆயிடுமா? சொல்லுமா.
அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவருக்கு பயந்துதான் முத்தமிழ் முருகன் மாநாடு நடத்துறதாவும்
அதாவது முருக பக்தர்களை திசை திருப்புவதற்காகவும் அவருடைய வாக்கு வங்கிக்காகவும் தான் இந்த முருக பக்த மாநாடுங்கிற ஒரு நாடகத்தை வந்து திராவிட அரசு வந்து நடத்துறாங்க அப்படின்னு.
மாநாடு.
முருகரை பத்தி இவ்வளவு நாள் இருக்காதவர்கள்.
அவர் புரிந்தும் புரியாமல் பேசுவார், அறிந்தும் அறியாமல் பேசுவார். அதாவது உண்மையை தட்டு சோற்றில் ஒரு பூசணிக்காயை மறைக்கின்ற வித்தையை கற்றவர் அவர். இந்த ஆட்சியை பொறுத்தளவில் தமிழ்கடவுள் முருகனுக்கு புகழ் சேர்க்கின்ற வகையில் திருச்செந்தூரிலே 300 கோடி ரூபாய் அளவில் பெருந்திட்ட வரைவை உருவாக்கி இன்றைக்கு மாபெரும் திருப்பணி அங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அடுத்த ஆண்டு இறுதிக்குள் குடமுழுக்கு அந்த திருப்பணிகள் முடிவுறுகின்ற நிலையிலே இருக்கின்றன. அதைத் தொடர்ந்து அறுபடை வீடுகளான நம்முடைய பழனியிலே 50 ஏக்கர் நிலத்தை